இந்தா.
ஆலியா, உன் கேரக்டரோட ஸ்பெஷல் பவர் தான் சூப்பர் கிக். அப்புறம் ஏன் நீ பவர் ஆஃப் பஞ்சை யூஸ் பண்ற? It's waste.
A hacker, நீ உன் கோடிங்க மட்டும் பாரு. எப்படி கிக் பண்ணணும்னு நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத. ரியல் லைஃப்லயே காட்டவா?
உங்க ரெண்டு பேரோட கேம் பிளான் டிஸ்கஸ் பண்ணி முடிஞ்சதுன்னா ரியல் கேஸை பார்ப்போம்.
Yes sir, ready.
Vikram Singh ஒரு பில்லியனியர். அவரோட ஸ்மார்ட் ஹோம்லேயே அவர் இறந்து போயிருக்காரு. கேஸ் லீக்கால தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. விக்ரம் சிங் சார் அவரோட ஸ்மார்ட் ஹோமை ஐரிஸ் ஏஐல தான் கண்ட்ரோல் பண்றாங்க. It's unhackable. Exactly. அப்புறம் அவரோட பொண்ணு ரியா, அவங்களுக்கு இது ஒரு ஆக்சிடென்ட் இல்ல மர்டர் அப்படின்னு தோணுது.
என்னோட அப்பா ரொம்ப நல்லவர். ஒவ்வொரு சிஸ்டமும் இங்க இரேஸ் தான் கண்ட்ரோல் பண்ணும். அவரால தப்பு பண்ண முடியாது. உண்மை என்னன்னு கண்டுபிடிங்க. வாவ், இது என்ன வீடா இல்ல ஸ்பேஸ்ஷிப்பா? சார், இங்க இருக்க ஃப்ரிட்ஜ பாருங்க. அதுவே பிரியாணி ஆர்டர் பண்ணி கொடுக்கும் போல.
ஐரிஸ், நேற்று ராத்திரி டென் டு லெவன் நடந்த லாக் ஃபைல்ஸ் எல்லாம் கொடுக்க முடியுமா?
என்ன மன்னிச்சிருங்க டிடெக்டிவ், இந்த டேட்டா விக்ரம் சாரோட பிரைவசி புரோட்டோகால்ல இருக்கு. பத்து மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் எல்லா சிஸ்டமும் நார்மலா இருக்கு. கேஸ் லீக் அன்பிரடிக்டபிள் ஹார்ட்வேர் ஃபெயிலியரால தான் நடந்திருக்கு.
Aadhi, are you in? Yes sir. Iris எல்லா லாகையும் லாக் பண்ணியிருக்கு. She is not letting me in. இந்த ஏஐ ரொம்ப ஸ்டபனா இருக்கு. இதோட ஃபயர்வாலை பைபாஸ் பண்ண தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். லாஜிக்கல் ஆர்மி, போலீஸ் இதை ஆக்சிடென்ட்னு சொல்றாங்க. ஆனா மேகுலுக்கு இதுல சந்தேகம் இருக்கு. ஏன் லாஜிக்கல் ஆர்மி? முதல்ல விக்டிம் ரொம்பவே ரிச்சா இருந்தாரு. பி, ஏன்னா வீட்டோட ஏஐ ஐரிஸ் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம தடுக்குது. எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் சி, விக்டிமோட பொண்ணுக்கு சந்தேகம் இருக்கு. யோசிங்க யோசிங்க லாஜிக்கல் ஆர்மி. கரெக்ட் ஆன்சர் வந்து பி. ஒரு பர்ஃபெக்ட் ஏஐ சிஸ்டமோட அன்பிரிடிக்டபிள் ஃபெயிலியர் ஆகிறது, அப்புறம் டேட்டாவை லாக் பண்றது, இதுதான் ரொம்ப பெரிய ரெட் ஃபிளாக். சஸ்பெக்ட் மூணு பேர். ரியா அவரோட பொண்ணு, மிஸ்டர் சக்சேனா அவரோட பிஸ்னஸ் ரைவல், அப்புறம் பிரகாஷ் அவரோட எக்ஸ் எம்ப்ளாயி. விக்ரம் இவரை போன வாரம் தான் ஃபயர் பண்ணியிருக்காரு. ஆலியா, நீயும் நானும் பிரகாஷை மீட் பண்ணலாம். ஆதி, நீ ஐரிஸை ஃபோக்கஸ் பண்ணு. சார், நான் ஐரிஸோட மெயின் ஃபயர்வால் வரைக்கும் போயாச்சு. But she smart. அவங்க ஒரு லாஜிக்கல் ரிடில் வச்சிருக்காங்க. லாஜிக்கல் ஆர்மி, ஆதிக்கு இந்த சிஸ்டம் ஆக்ட் பண்ண நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ரிடில் என்னன்னா, என்கிட்ட நிறைய சிட்டி இருக்கு, ஆனா அதுல வீடு இல்லை. என்கிட்ட நிறையவே மவுண்டெயின்ஸும் இருக்கு, ஆனா அதுல ட்ரீஸே இல்லை. என்கிட்ட நிறைய தண்ணியும் இருக்கு, ஆனா அதுல ஃபிஷ்ஷே இல்லை. அப்போ நான் யாரு? Cities without houses, mountain without trees.
ஆதி, இதுக்கான ஆன்சர் மேப், வரைபடம். நீ இவ்வளோலாம் டைம் எடுத்துக்கிட்டீனா அப்புறம் ஐரிஸ் சிஸ்டம் அப்டேட் பண்ணிடும்.
Oh right, thanks Alia. நான் இப்போ உள்ள போகணும். ஆனா வெயிட், இது வெறும் அவுட்டர் லேயர் மட்டும்தான். ஐரிஸ் என்ன டிடெக்ட் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு டிஜிட்டல் மேசையும் கிரியேட் பண்ணியிருக்கு. நான் எதிர்பார்த்ததை விட அது டஃபா இருக்கு. அது நீ கண்டினியூ பண்ணு. நானும் ஆலியாவும் உடனே பிரகாசை மீட் பண்ணிட்டு வரோம். ஆமா, நான் கோவத்துல தான் இருந்தேன். விக்ரம் சிங் என்னோட ப்ராஜெக்ட் தான் திருடி இருக்காரு. அப்புறம் என்னையும் வெளியே அனுப்பிட்டாரு. ஆனா நான் குலக்காரன் இல்லை. அன்னைக்கு ராத்திரி நான் என்னோட ஃப்ரெண்டு கூட தான் இருந்தேன்.
சார், இங்க பாருங்க.
அது அது வேற எதுவும் இல்லை, அது சும்மா அப்படியே. பிரகாஷ், நான் உங்ககிட்ட சில டீடைல்ஸ் பத்தி விசாரிக்கணும். உடனே எங்க கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க.
ஆதி, இங்க எல்லாமே பர்ஃபெக்ட்டா இருக்கு. ஒரு சின்ன தூள் கூட இங்க இல்ல. So boring.
Alia, சீக்கிரமா போய் விக்டிமோட லைப்ரரியை பாரு. ஐரிஸோட மேஸை சால்வ் பண்ணும்போது எனக்கு ஒரு லாக் ஃபைல் கிடைச்சிருக்கு. லைப்ரரி லைட் ஆன் ஆயிருக்க மாதிரி காமிக்குது. டென் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு ஆன் ஆயிருக்கு. ஆலியாவுக்கு ஒரு குழு கிடைக்குது. ஐரிஸோட ஒரு பர்ஃபெக்ட் நார்மல் ஸ்டோரியை தப்பாக்குற மாதிரி ஒரு குழு கிடைக்குது. அது என்ன க்ளூ? ஒன்று ஒரு ஹிடன் டைரி, ரெண்டாவது ஓப்பன் விண்டோ, மூணாவது ஒரு காஃபி மக், அப்புறம் அது புக் மேலே இருந்தது. ஆன்சர் சி தான். ஒரு இடத்துல எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்போது ஒரு புக் மேலே காஃபி கப்பை வச்சு அதில் பாருங்க மார்க்கும் இருக்கு. அங்கே யாரோ ஒரு மனுஷன் இருக்கிறதா இது காட்டி கொடுக்குது.
ஆதி, இங்க ஒரு புக்குக்கு மேல ஒரு காஃபி கப்பும் இருக்கு. ஐரிஸால இதை எப்படி மிஸ் பண்ண முடியும்? ஐரிஸ் என்ன இவ்ளோ அழுக்காவா வச்சிருக்கோம்?
சார், ஒரு பெரிய அப்டேட். எனக்கு ஒரு மேனிப்புலேட்டட் லாக் ஃபைல் கிடைச்சிருக்கு. இதுபடி பார்த்தா ராத்திரி டென் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பிரகாஷ் டிஜிட்டல் கார்டை யூஸ் பண்ணி அந்த வீட்டோட பேக் டோரை அவர் ஆக்சஸ் பண்ணியிருக்காரு.
ஃப்ளோர் பிளான் அப்புறம் இந்த லாக் ஃபைல் அப்படின்னா கண்டிப்பா இத பிரகாஷ் தான் பண்ணிருக்கணும்.
ம் கண்டிப்பாக ஏதோ தப்பு நடக்குது. It's too simple. ஆதி, உன்னால சிஸ்டமை ரீஸ்டோர் பண்ண முடியுமா? இல்லை பேக்கப்பை தேட முடியுமா? ட்ரை பண்ணி பார்க்குறேன் sir. Let me check. Yes Iris, ஒரு வீக்லி பேக்கப்பை ஆஃப்லைன் சர்வீஸில் அதை வச்சிருக்கோம். Let me compare the logs. Aadhi ரெண்டு லாக் ஃபைலையுமே அப்சர்வ் பண்ணுறாரு. ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி இருந்தது. ஆனால் அதில் ஒன்று ஃபேக் ஆனது. லாஜிக்கல் ஆர்மி, இந்த ரெண்டுல என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? கிடைச்சிருச்சு sir. The real log source Prakash access was denied, not granted. யாரோ லாக் ஃபைல எடிட் பண்ணி பிரகாஷை ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆலியா, நம்ம பிரகாஷை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருக்கோம். ஆனா அவன் கொலகாரன் இல்லைன்னு நினைக்கிறேன். வா, நான் போய் சக்சேனா விசாரிக்கலாம். நான் அப்போ சிட்டிலே இல்லையே. நான் ஒரு பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸ் போயிருந்தேன். இதோ அன்னைக்கு நைட் டென் தேர்ட்டிக்கு நான் எடுத்த ஃபோட்டோ. அது கான்ஃபரன்ஸ் டைமில் தான் நான் எடுத்தேன். மேகுலுக்கு உடனே புரிஞ்சிருது மிஸ்டர் சக்சேனா பொய் சொல்லிட்டு இருக்காருன்னு. எப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா லாஜிக்கல் ஆர்மி? அந்த கிளாக்கை பாருங்க, அங்க டைமே வேற காமிக்குது. எயிட் பிஎம். கான்ஃபரன்ஸ் எட்டு மணிக்கே முடிஞ்சு போயிருக்கு. மிஸ்டர் சக்சேனா, நீங்க பத்தரை மணி வரைக்கும் அங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சார், நான் ஐரிஸோட கோட் சிஸ்டம்ல இருக்கேன். இங்க ஒரு ஹிடன் ஃபோல்டர் இருக்கு. பிளாக்மெயில் நேம் பண்ணிருக்காங்க. Oh my god sir, Vikram Singh அவரோட ரைவலான சக்சேனாவுக்கு ஒரு பழைய ஸ்கேம்காக பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு. Deal cancellation was the just final trigger. அதோட எனக்கு ஒரு என்கிரிப்டட் ஆடியோ ஃபைலும் கிடைச்சிருக்கு. நீங்க எல்லாத்தையும் மறைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க சக்சேனா. ஆனா அதை ரொம்ப நேரத்துக்கு பண்ணிட்டு இருக்க முடியாது. Sir, it's encrypted with voice mail. ஆனா அதை பைபாஸ் பண்ணி எனக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் போதும்.
Almost there. Five four three two one. அவ்வளோதான், game over. The killer is Saxena. Our secret master voice கமாண்டை use பண்ணியிருக்காரு. I am sending you the audio file now. விளையாட்டு முடிஞ்சிருச்சு mister Saxena. Iris, activate protocol zero. Overwrite all safety measure. Initiate gas release sequence. Iris, activate office defence protocol. Lock down everything and initiate server wipe. Oh no, நாம் அதை கண்டுபிடிச்சிட்டோம்னு அதுக்கு தெரிஞ்சிருச்சு சார். அது விக்ரமோட மெயின் சர்வீஸை வைப் பண்ணிட்டு இருக்கு. எங்கிட்ட அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. ஒரிஜினல் எவிடன்ஸ் அதுக்குள்ள டவுன்லோட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா உடனே எல்லாமே முடிஞ்சிடும். நீங்களும் அங்கே மாட்டிருக்கீங்க. இனிமே உங்களால் இங்கேருந்து எப்பவுமே வெளியில கண்டிப்பாக போகவே முடியாது.
சார், என்ன பண்றது?
ஆதி, இது மேனுவலாக ஓவர் ரைட் பண்ண ஏதாவது வழி இருக்கா? எஸ், விண்டோவில் ஒரு எமர்ஜென்சி பேனல் இருக்கு. ஆனால் உங்களால் அதை அப்படியே ஓப்பன் பண்ண முடியாது. டோர் ஓப்பன் பண்ணுறதுக்காக மூணு சர்க்கியூட் பிரேக்கரை ஃபிளிப் பண்ணி ஆகணும், அதுவும் கரெக்ட் ஆர்டரில்.
Sir simple. முதல்ல ஃபவுண்டேஷன், அதாவது பவர். ரெண்டாவது நெட்வொர்க்கோட கனெக்ஷன், அப்புறம் கடைசியா சிஸ்டமோட ப்ரொடெக்ஷன், அதாவது செக்யூரிட்டி. ஆர்டர் வந்து one two three.
Let's go. அவன் ரூஃப் பக்கமாக தான் போயிட்டு இருக்கான்.
இது என்னோட டைம் மிஸ்டர் சக்சேனா.
அவ்வளோதான், evidence downloaded, server wipe filed. ஒரு ஏஐ தோக்கடிக்கிறதா? அது எப்போ ரொம்ப ஃபன்னாக இருக்குல்ல?
ஆ சார், ஆனா ஒரு பணக்காரரை கிக் பண்றது தான் the most fun I have ever had. Sir, இந்த ஸ்மார்ட் கேஸுக்கு அப்புறம் ஏதாவது ஸ்பெஷல் சாப்பாடு கிடைக்குமா? ஒரு சிம்பிள் தால் ரைஸ், அதோட smart samosa with extra A I chutney.
Case solved. Detective Mehul rocks.